வணக்கம் நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைக்கு நான் இன்னும் ஒரு விதமான ஒரு பண்பாட்டை உங்களுக்கு சொல்லப் போகிறேன். அதாவது வைஷ்ணவ சம்பிரதாயத்திலே நிகழ்கின்ற அரையர் சேவை என்கின்ற ஒரு வழிபாட்டு முறைமை பற்றி நான் உங்களுடன் இன்றைக்கு பகிர்ந்து கொள்ளப் போகின்றேன். வைஷ்ணவ சம்பிரதாயம் தமிழகத்திலே மிக செழித்தோங்கி வளர்ந்து வந்திருக்கிறது. ஆனால் இலங்கையில் அது இலங்கை பெரும்பாலும் ஒரு சிவபூமி என்ற ஒரு கருத்தாடலின் அடிப்படையிலே வைஷ்ணவ சம்பிரதாயம் மிக குறைவாகத்தான் பேணப்பட்டு வருகிறது. சில ஆலயங்கள் நமக்கு இருக்கின்றன. வல்லிபுரம் கோவில் மற்றும் பொன்னாலை வரதராஜ பெருமாள் கோவில், யாழ்ப்பாணம் பெருமாள் கோவில் என்று வைணவ கோவில்கள் நம்முடைய உள்ளன. இருந்தாலும் கூட வைஷ்ணவ சம்பிரதாயங்கள் பலவற்றை நாங்கள் இலங்கையில் பின்பற்றுவதில்லை. இலங்கையில் பண்டை காலத்தில் இருந்து வைஷ்ணவ வழிபாடு ஒன்று இருந்திருக்கிறது என்பதை தெவினுவர இடத்திலே என்ற இடத்திலே காணப்பட்ட அந்த கோவில் வழிபாடுகளுடனும் கல்வெட்டுகளுடனும் தெனுவரை பெருமாள் என்று ஒரு பூசராச பண்டிதனே என்று எங்களுடைய முதல் சரஸ்வதி மாலை என்கின்ற சோதிட நூலினுடைய ஆசிரியர் தொடர்பாக வருகிற கூற்றாலும் நாங்கள் அறிய முடிகிறது. ஆனாலும் தமிழகத்தில் பின்பற்றப்படுகிற மாதிரி அல்லது இந்தியாவில் பின்பற்றப்படுகிற மாதிரியான பல சம்பிரதாயங்கள் இலங்கையில் இல்லை. இப்போது தமிழகத்திலே வைஷ்ணவ சமயத்திலே ரெண்டு விதமான பிரிவுகள் உண்டு. ஒன்று வடகலை வைணவம் என்று சொல்லப்படுவது, இன்னொன்று தென்கலை வைணவம் என்று சொல்லப்படுவது உண்டு. அதாவது வைணவ சம்பிரதாயத்துள் இரண்டு பிரிவுகள் இயங்கி வந்திருக்கின்றன, வருகின்றன. குறிப்பாக அது ஆரம்ப காலத்தில் அந்த பிரிவுகள் இயங்கவில்லை, பிற்காலத்தில் தான் அது இயங்கினது என்று சொல்லுவார்கள். குறிப்பாக ராமானுஜருடைய காலத்திற்கு பின்புதான் இந்த மாற்றங்கள் வைணவ சம்பிரதாயத்திலே ஏற்பட்டன என்று குறிப்பிடுவார்கள். அதாவது வடகலை வைணவம் என்பது காஞ்சிபுரத்தை மையமாக கொண்டு இயங்கி வருகின்ற ஒரு முறைமை. தென்கலை வைணவம் என்பது ஸ்ரீரங்கத்தை தங்களுடைய முக்கியமான இடமாக கொண்டு இயங்கி வருகின்ற ஒரு முறைமை. அவை வடகலை வைணவத்திற்கான ஆகமம் வேறு, வைகானசம் என்று சொல்லப்படுகிற ஆகமம். தென்கலை வைணவத்துக்கான ஆகமம் என்பது வேறு, அது பாஞ்சராத்திரம் என்று சொல்லப்படுகிற ஆகமம். இறைவனை அடைகின்ற முறைகளும் வேறு வேறாக இருக்கின்றன. அது மார்க்கட நியாயம், மார்ச்சுர நியாயம் என்று சொல்லப்படுகின்ற ஒரு கருத்தியலின் அடிப்படையிலே அது பேசப்படுகிறது. அதாவது வடகலை வைணவம் அடியான் ஒருவன் இறைவனை இறுக பற்றி கொள்ள வேண்டும், அது அடியானுடைய கடமையாக அது இருக்கும். அது மார்க்கட நியாயம், குரங்கும் குட்டியும் என்கிற ஒரு கருத்தை சொல்லுவார்கள். ஆனால் தென்கலை வைணவம் அவ்வாறானதல்ல, அது மார்ஜுர நியாயம். அதாவது அடியானுக்கு எந்த விதமான கஷ்டமும் இல்லை, அது இறைவனே அடியவரை பாதுகாத்து கொள்ளுவார். பூனை தன்னுடைய குட்டிகளை பக்குவமாக காபிச்சு பாதுகாப்பது போல கடவுள் பாதுகாத்து கொள்ளுவார் என்பதும், இந்த கடையனுக்கும் கடைத்தேற்றம் என்று சொல்லப்படுகிற ஒரு சொல்லாடல் அதில் மிக முக்கியமானதாக இருக்கும். ஆகவே தென்கலை வைணவம் அவ்வாறான ஒரு சம்பிரதாயத்தினூடாகத்தான் வளர்ந்து வந்திருக்கிறது. ஆனால் ரெண்டுக்கும் இடையிலான பல முரண்பாடுகள் இருந்திருக்கின்றன. பல்வேறு விதமான பிரச்சனைகள் இந்த இரண்டுக்கும் இடையிலே காணப்படுவதை அறிகிறோம். மிக அண்மை காலத்தில் கூட இந்த வடகலை வைணவர்களுக்கும் தென்கலை வைணவர்களுக்கும் இடையான பிரச்சனை ஒன்று காஞ்சிபுரம் கோயில் ஒன்றிலே நிகழ்ந்ததாக நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே இது ஒரு இரண்டு பகுதிக்கும் இடையிலான ஒரு பகை இருக்கிறது, மெல்லிய பகை. அதாவது அவர்கள் இந்த நாமம் அணுகிற முறைமையில் கூட வேறுபாடு இருக்கிறது. ஆங்கில எழுத்தில் ஜூ வடிவத்தில் வடகலை வைணவத்துக்குரிய நாமம் இருக்கும் திருநாமம், தென்கலை வைணவத்துக்குரிய திருநாமம் ஆங்கில எழுத்தில் ஒய் என்ற எழுத்து முறைமையில் அடங்கியிருக்கும். இவ்வாறு பல மாற்றங்களை இருந்திருக்கின்றன, இலக்கியங்கள் அவ்வாறே வந்திருக்கின்றன. இதில் முக்கியமான விஷயம் ஒன்றை சொல்ல வேண்டும் என்னவென்றால், வடகலை வைணவம் பெரும்பாலும் வடமொழி சம்பிரதாயங்களை தன்னகத்தே கொண்டுள்ளது. அதுதான் இந்த வடகலை வைணவத்தினுடைய அடிப்படையில் சமூக உள்ளடக்கமாக அமைகிறது. ஆனால் தென்கலை வைணவம் என்பது வடமொழி ஆகமங்களையோ அல்லது வேதங்களையோ கொள்ளாமல் ஆழ்வார்களால் பாடப்பட்ட 4000 திவ்ய பிரபந்தத்தை தான் அது முதல் நூலாக கொள்கிறது. இதுதான் மிக முக்கியமானது. அப்போ இங்கே தமிழகத்திலே அல்லது தென்னகத்திலே வாழ்ந்த ஆழ்வார்கள் பாடிய 4000 திவ்ய பிரபந்தம், அதுவும் தமிழ் பிரபந்தங்கள், அவைதான் தென்கலை வைணவத்தினுடைய முக்கியமான ஆதாரமான நூல்களாக அமைகின்றன. இதனால இந்த தென்கலை வைணவத்தில் மிக முக்கியமான ஒரு விஷயம் இருக்கிறது என்னவென்றால், அநேகமாக வைணவ தலங்களிலே, இல்லை வைணவ விண்ணகரங்களிலே இந்த பாடல்களை, அதாவது பாசுரங்களை மந்திர உச்சாடனம் அடிப்படையில் பாடுகிற ஒரு மரபு ஒன்று உண்டு. அதாவது வேத மந்திரங்களை பாராயணம் செய்வதற்கு பதிலாக இந்த பாசுரங்களை பாராயணம் செய்கின்ற முறைமை ஒன்று உண்டு. பட்டர்கள் என்று சொல்லப்படுகின்ற இந்த கோவிலில் ஐயங்கார்கள் அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், இந்த ஆழ்வார்களுடைய, குறிப்பாக நம்ம ஆழ்வாருடைய பாசுரங்கள் மற்றும் தொண்டரடிப்பொடி ஆழ்வாருடைய பாசுரங்கள், இவ்வாறான பல பாசுரங்களை அவர்கள் கோவில்களிலே அவர்கள் பாராயணம் செய்கிற முறைமை ஒன்று உண்டு. நிறைந்த அமாவாசை காலங்களில் கோவில்களில் வழிபாடுகளை இயற்றுகிற பொழுது இந்த பாசுரங்களை அவர்கள் பாடுகிறார்கள். அது மாத்திரமல்ல, பல நிகழ்ச்சிகளிலும் அவர்கள் பாடுகிறார்கள். குறிப்பாக இந்த சுப்ரபாதம் என்று சொல்லப்படுகிற அந்த சுப்ரபாதம் இசைக்கப்படுகின்ற அந்த இசை வடிவத்திலேயே இந்த பாசுரங்களை அவர்கள் பாடுவார்கள். அதாவது திருமுறைகளுக்கு அமைந்த பன்முறைமை என்று இல்லாமல் இவ்வாறாக ஒரு நாட்டுப்புறவியல் ஒரு இசை மரபு சார்ந்ததாக தான் அந்த பண்முறைமை இருப்பதாக அறிய முடிகிறது. ஆகவே அந்த முறைமை இருக்கிறது. இப்பொழுது நான் இந்த அரையர் சேவை என்கின்ற அந்த வழிபாட்டு முறைமைக்கு வருகிறேன். அதாவது தென்கலை வைணவத்தில் மிக முக்கியமாக பேசப்படுகிற ஒரு சேவை அரையர் சேவை என்று பேசப்படுகிறது. அரையர் சேவை என்கிற அந்த நிகழ்ச்சி எப்பொழுது நிகழும் என்றால், மார்கழி மாதத்திலே வைகுந்த ஏகாதசி. இந்த வைகுந்த ஏகாதசிக்கு முதல் 10 நாட்களும், வைகுந்த ஏகாதசி முடிந்து பின் 10 நாட்களும் நடக்கும் இந்த அரையர் சேவை என்ற அந்த நிகழ்ச்சி. இந்த அரையர் சேவை என்ற அந்த நிகழ்ச்சியை ஆரம்பித்து வைத்தவர் ஸ்ரீமத் நாதமுனி என்று சொல்கிறார்கள். அவர்தான் கோஷ்டி சேவை என்ற அந்த பெயரிலே இந்த அரையர் சேவையை அவர் ஆரம்பித்து வைத்தவர் என்று சொல்லுகிறார்கள். ஆகவே தென்னகத்து கோவில்களிலே இந்த கோஷ்டி சேவை என்று சொல்லப்படுகிற அரையர் சேவை என்கிற ஒரு புதிய வழிபாட்டு முறைமை ஸ்ரீமத் நாதமுனி அவர்களினால் தான் ஏற்படுத்தப்பட்டது என்று குறிப்பிடுகிறார்கள். இப்பிற்பாடு அவர் தன்னுடைய சகோதரனுடைய மகனுக்கும் அதை பயிற்றுவித்தார் என்றும், அது வைஷ்ணவ தலங்கள் பலவற்றிலே அது அந்த அவ்வாறான வழிபாடு நிகழ்ந்தது என்றும் குறிப்பிடுகிறார்கள். ஆனால் இன்றைய நிலையிலே ரெண்டே இரண்டு தலங்களில்தான் இந்த அரையர் சேவை என்கிற நிகழ்ச்சி நடைபெறுகிறது. ஒன்று நம்மாழ்வாருடைய அவதார தலமாகிய ஆழ்வார் திருநகரியிலும் ஸ்ரீரங்கத்திலும் இந்த அரையர் சேவை நிகழ்கிறது. அதாவது வைகுந்த ஏகாதசியை நடுநாளாக கொண்டு மார்கழி மாதத்திலே முதல் 10 நாட்கள், பின் 10 நாட்கள் என்று இந்த நிகழ்ச்சிகள் நடைபெறும். முதல் 10 நாட்கள் நடைபெறுவதை பகல் 10 என்கிறார்கள்.
பின் 10 நாட்கள் நடைபெறுவதை இராப்பத்து என்கிறார்கள். ஆகவே பகல் 10 பகல் நேரங்களிலும் இராப்பத்து இரா நேரங்களிலும் நடைபெறுவது. அதியனோற்சவம் என்று இதனை வைணவ சம்பிரதாயத்திலே குறிப்பிடுகிறார்கள். என்ன அந்த வழிபாட்டு முறைமை என்றால், இந்த 12 ஆழ்வார்களுடைய திருவுருவச் சிலைகளை அவர்கள் ஊர்வலமாக எடுத்து வருவார்கள். அந்த ஊர்வலமாக எடுத்து வந்து ஒரு மண்டபத்திலே அந்த 12 ஆழ்வாருடைய திருவுருவச் சிலைகள் அங்கே வைக்கப்படும். வைக்கப்பட்டதன் பிற்பாடு அரையர்கள் என்று சொல்லப்படுகிற வைணவ சமயத்தை சேர்ந்த ஒரு பூசகர் குழாம் அவர்கள் இந்த திருமுன்னிலையில் வந்து நிற்பார்கள். திருமுன்னிலையில் வந்து நிற்கிறவர்கள் அவருடைய வேஷ பொருத்தம் எவ்வாறு இருக்கும் என்று சொன்னால், அவர்கள் சிவப்பும் நீலமும் கலந்த கரை போட்ட வெள்ளாடையை அணிந்திருப்பார்கள். குறிப்பாக அந்த ஆடை அணிதல் முறைமை இலங்கையிலே கண்டியன் நடனத்துக்கு அணிகிற மாதிரியான முறைமையிலே தான் அந்த ஆடை அவர்கள் இடுப்பில் அணிந்திருப்பார்கள். காதில் பெரிய வளையங்களை அவர்கள் அணிந்திருப்பார்கள். நெற்றியிலே நாமம், கையிலே அவர்களுக்கு ஒரு ஒரு கை அபிநயத்துக்குரிய கைகளாக இருக்கும். 3 அல்லது 5 பேர்கள் அந்த வரிசையிலே நின்றிருப்பார்கள். நின்றிருக்கிற பொழுது அவர்களுக்கு கீழே சில அரியர்கள் அமர்ந்திருப்பார்கள். அமர்ந்திருக்கின்ற அரியர்கள் என்ன செய்வார்கள் என்றால், அவர்கள் தங்களுடைய கைகளிலே தாளம் வைத்திருப்பார்கள். அந்த தாளத்தை ஜதியாக வைத்து கொண்டு அவர்கள் நம்மாழ்வாருடைய பாசுரங்களை பாடுவார்கள். இந்த நம்மாழ்வாருடைய பாசுரங்களை அவர்கள் பாடுகிற நேரத்தில் கேட்டரும் திரள் தேனினை என்று தொடங்குகிற அந்த பாசுரங்களை அவர்கள் தாளம் தட்டி பாடுகிற அந்த நேரத்திலே இந்த வரிசையில் நிற்கின்ற அரையர்கள் அபிநயம் பண்ணுவார்கள். அந்த அபிநயம் முதலில் முகபாவங்களாக இருக்கும். பின்பு கைகளினால் அவர்கள் அபிநயங்கள் செய்வார்கள். பின்பு ஆடலும் அதில் அடங்கி இருக்கும். ஆகவே மிகவும் ஒரு அழகான முறைமையில் அந்த அபிநயங்கள் அமைந்திருக்கும். நான் நினைக்கிறேன், இது ஒரு காலகட்டத்திலே சைவ கோவில்களிலே தேவரடியார்கள் என்று சொல்லப்படுகிற பெண்கள் ஆலயத்திலே இவ்வாறு அபிநயங்கள் செய்து இறைவனை வழிபட்ட முறைமை போல இந்த அபிநய முறைமை அமைந்திருக்கும். அதாவது மத்தளம் என்று சொல்லப்படுகிற ஏனைய இசைக்கருவிகள் ஒன்றும் இல்லை.
இசை வடிவம் மாத்திரம்தான். இசையும் நம்முடைய கர்நாடக சங்கீத முறைமையிலோ அல்லது பன்முறையிலோ அமைந்த இசை மரபு என்று இல்லை. அந்த இசை மரபுக்கு புறம்பாக நான் ஏற்கனவே சொன்ன இந்த இசை, அதாவது ஒரு பண்பாட்டு இசை மரபில், அதாவது இந்த சுப்பிரபாதம் பாடுவது மாதிரியான ஒரு இசை மரபில், அல்லது அவர்கள் ஆழ்வாருடைய பாசுரங்களை இசைப்பதற்கான இசை மரபில் அதை இசைப்பார்கள். மிகவும் ரம்மியமான காட்சியாக அது இருக்கும். 10 நாட்கள் பகலிலும் 10 நாட்கள் இரவிலும் இந்த அரியர் சேவை இந்த 2 தளங்களிலும் நடைபெறுகிறது. மிகவும் முக்கியமான ஒரு சேவையாக, ஒரு வழிபாட்டு முறைமையாக, தனித்துவமான வழிபாட்டு முறைமையாக அது அமைகிறது. வணக்கம் நண்பர்களே, மீண்டும் இன்னொரு செய்தியுடன் நான் உங்களை சந்திக்கின்றேன். வணக்கம்.